இது எங்கள் சொந்த நாடு. இருந்தும் நாங்கள் அகதிகள். நிரந்தரமாய் உறவுமுறை சொல்ல உத்தரவாதம் இங்கில்லை. என் கையில் இருக்கும் பிள்ளை, உறங்கி கிடக்கும் அம்மா, தொழுது கொண்டிருக்கும் மனைவி, இவர்களில் நாளை யார் இருப்பார்கள்? நேற்று எரிந்த குண்டில் என் அப்பா சாம்பலாகிவிட்டார். மனிதநேயம் மரித்து விட்டது. நாங்களும் மனிதன் என்பதை உலகம் மறந்துவிட்டது. அதோ குண்டு விழும் சத்தம் கேட்கிறது. என் பிள்ளை கதறுகிறான். தலையின்றிய ஒரு சுவனத்து ரோஜாவின் உடலை ஒருவர் தூக்கி கொண்டு திரிகிறார். யார் குழந்தை இது என்று. அடுத்த குண்டு எங்கள் பக்கம் விழலாம். கூடாரங்கள் எரிகின்றன. அதோ மனிதர்களும் எரிகிறார்கள். இந்த அவலம் அடங்குவதாயில்லை. All eyes on Rafah.